அன்பானவர்களே, my dear good peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, நான் சகட்டுக்கும் வந்து திட்டுறேன் எல்லாரையும். உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும். நான் குறிப்பிட்டு யாரையும் திட்டலை. அப்படி குறிப்பிட்டு திட்டுனாலும் திட்டுவேன். நான் திட்டுற ஸ்தானத்தில் உள்ளவன். என் வயது அந்த மாதிரி, என் அனுபவம் அந்த மாதிரி, என்னுடைய படிப்பு அந்த மாதிரி. நான் சிந்திக்க தெரிந்தவன். சிந்திக்க தெரிந்தவனுக்கு, சிந்திக்க தெரிகிறானே அவனுக்கு வந்து வெறும் சிந்தனை மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. நம்ம பசி, பட்டினி, மயிறு, காரு, கீரு, வீடு கீடு. சிந்திக்க தெரிந்தவன் நான். சிந்திக்க தெரிந்தவனுக்கு தீனி என்னது? சிந்திப்பது தான். சிந்தித்து கொண்டே இருப்பது தான். காரோ மயிரோ மண்ணாங்கட்டியோ லொட்டோ லோனோ அவனோ இவனோ எவனுமே அவங்க கண்ணு முன்னால் தெரிய மாட்டான். இப்போ அந்த ஸ்பேஸில் மாட்டிக்கிட்டாங்களே ஒரு லேடி, ஆமாம், சின்ன வயதுல இருந்தே விண்ணிலேயே வாழ்ந்தவர்கள். அவங்க பேர் என்னது? சுனிதா வில்லியம்ஸ். அவங்கக்கிட்ட போய் அவங்க மற்றவங்க லைஃப்பையும் அவங்க லைஃப்பையும் கேட்டால் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி தான் நான் கூட.